Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா? லேட்டஸ்ட் அப்டேட் என்ன நடந்துட்டு இருக்கு மார்க்கெட்லன்னு ஒரு அலசு அலசிடுவோம். நிறைய பேர் வேறு கேட்டீங்க, கபடி வீடியோன்னு நிறைய பேர் செல்லமாக கேட்டாங்க. Don't angry me அப்படின்னு ஒருத்தர் போட்டிருந்தார் வடிவேலு ஸ்டைலில். என்ன ஒரேப்பா கிரிக்கெட் பக்கமாக சாஞ்சிட்டீங்க, சிஎஸ்கே குவாலிஃபை வேறு அவ்வளோ பேருக்கு அப்படின்னு சில பேர் வேறு கிண்டல் பண்ணாங்க. செல்லாமல் கோச்சிட்டாங்க. Very good, no problem. Right. And நிறைய விஷயம் இல்லை பேசுறதுக்கு, சும்மா அரைச்சமாகவே அரைக்க வேணாம் தான். அப்படி நான் 3 நாளைக்கு ஒரு வீடியோ போட்டுட்டு தான் இருக்கும். ஸோ எனிவே, இப்போ PKL 12 பக்கம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, நிறையா விஷயங்கள் வர்றதுக்கு. சரி, PKL12 tournament எப்போ சார் ஸ்டார்ட் ஆக போகுது? இந்த சேனல் அதை சொன்னாங்க, இந்த சேனல் அதை சொன்னாங்க, நிறைய பேர் என்ன கேட்டீங்க. ஸோ என்னோடய வெர்ஷன்னு சொல்லணும் இல்லையா? ரைட். அண்ட் ரிட்டன்ஷன் லிஸ்ட் எப்போ வரும், ஏன்னா எந்த டீம் யாரை ரீட்டைன் பண்ண போகிறாங்க, இது மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது, டவுட் இருக்குது உங்களுக்கு. முடிஞ்ச வரைக்கும் அதை கிளியர் பண்ண ட்ரை பண்ணுறேன் இந்த வீடியோவில். ஓகே, அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண ஒரு thanks சொல்லிடுவோம். ஏன்னா வியூஸ் அவ்வளோ போகிறதில்ல, இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷனால் தான் நிறைய வீடியோ போட முடியுது, போடுவோம். அண்ட் குரூப்பில் டூப்பு அவர் டிபிஏ எனக்கு ரொம்ப பிடிக்கும், பாருங்களேன். அது அவர் ஒரு 500 rupees contribute பண்ண, thank you so much GD. And நீங்களும் friends, fans, viewers, subscribers contribute பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன், ஒரு நமக்கு 40 rupees தான் மினிமம், கம்பல்சரியில் ரிக்வஸ்ட்டு. சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடுவாங்க. நிறையா வியூஸ் வர்ற வரைக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சேனல் வளர்ச்சிக்கு. நிறைய ஒர்க் லோட் போடுறோம், உங்களுக்கு தெரியும். ரைட், விஷயத்துக்கு வாணி. பிகேஎல் ஆர்கனைசிங் கமிட்டி வந்து போன வருஷமே நேச்சுரல் விண்டோக்கு வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அவங்களோட நேச்சுரல் விண்டோ வந்து எப்போதுமே ஜூலை ஆகஸ்ட் தான், டோர்னமெண்ட்டுமே ஸ்டார்ட் ஆகிடும். ஆக்ஷன் தான் ஆகஸ்ட்டில் ஸ்டார்ட் பண்ண முடிஞ்சுது. அதுக்கு என்ன காரணம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். T20 world cup நடந்தது. T20 world cup முடிச்ச உடனே கொஞ்சம் விண்டோ இருந்தது, நடத்தலான்னு பார்த்தா ஒலிம்பிக் வந்துச்சு டக்குன்னு. ஸோ இது இவ்வளோ பெரிய மேஜர் ஸ்போர்ட்டிங் ஈவெண்ட் நடக்கும்போது ஆடியன்ஸ் அட்டென்ஷன் கண்டிப்பாக டைவர்ட் ஆகும் இங்கே அங்குன்னு தான் போன வருஷம் அந்த மாதிரி பண்ண முடியல. ஆனால் இந்த வருஷம் அந்த மாதிரி எந்த குழப்பங்கள் பிரச்சனைகள் இல்லை. இன்னும் அடுத்த வருஷம் தான் வேர்ல்டு கப் T20 2026 அடுத்த வருஷம் T20 world cup வரும். 2027 தான் 50 over world cup வரும். அதெல்லாம் வரபடி வரட்டும். ஸோ இந்த வருஷம் சீக்கிரமே ஸ்டார்ட் ஆகிடும். அண்ட் நேச்சுரல் விண்டோக்கு வர ட்ரை பண்ணுறாங்க. அண்ட் டேட்டு மந்த்து இதெல்லாமே கிளாஷ் ஆச்சு போன season because of Olympic and T20 world cup. அதனால் அக்டோபர் நவம்பர் ஆகி டிசம்பர்லாம் போச்சு. இப்போ ஆக்ஷன் முடிஞ்சு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆனதெல்லாம். பட் இந்த வாட்டி டெஃபினெட்லி நீங்கள் எதிர்பார்க்கலாம். இப்போ என்ன மார்க்கெட்டில் நியூஸ் சுற்றிட்டு இருக்குன்னா, அண்ட் மிடில் ஆஃப் the இயரே நடத்த விரும்புகிறாங்க ஆப்ஷனை, ஈவன் டோர்னமெண்ட்டையே ஆர்கனைசிங் கமிட்டி பிகேஎல் அண்ட் ஜூலை ஆகஸ்ட்டில் ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ ஜூலை ஆகஸ்ட் ஸ்டார்ட் பண்ணணும், 1-1.5 மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் ஆப்ஷன்லாம் வேறு முடிச்சாகணும், அவங்க ப்ரீ கேம்ப் பண்ணணும், அங்கங்கே ட்ரைனிங் எடுக்கணும், ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. Sources, other reliable news papers, சில சேனல்ஸ்லாம் செக் பண்ணதில் ஆப்ஷன் வந்து மே 23 and 24 நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேர்ட் வீக் ஆஃப் மேன்னு போட்டிருக்காங்க நிறையா இடத்துல. அண்ட் இல்லைனா மேபி பிட்வீன் மே 22லேருந்து 25க்குள்ளே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு.
அண்ட் அப்படி நடந்த சந்தோஷம் தான், நானும் ரொம்ப சந்தோஷப்படுவேன். நீங்கள் கபடி ஃபேன்ஸில் ஒரே ஜாலி தான். தமிழ் தலைவாஸ் தான், பாட்னா பைரேட்ஸ் தான். பார்ப்போம் என்ன ரெண்டு டீம் மட்டும் சொல்கிறேன்னா டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. சிஎஸ்கே, ஆர்சிபி இதுதான் ஞாபகம் வந்துட்டு இருக்கு. எனவே அவர் பக்கம் இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி ஒரு ரீடென்ஷன் லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணணும் இல்லையா? இன்றைக்கி ஆல்ரெடி தேதி 4, 22லேருந்து 25க்குள்ளே வரணும்னு 18 நாள் தான் இருக்குது. எவ்வளோ வேலைகள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் அண்ட் ரீட்டைன் யாரை பண்ண போகிறீங்க, ரிலீஸை யார் பண்ண போகிறீங்க? சில டீமு கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணாங்க, ரீட்டைன் பண்ணலாம் வந்தாங்க. தமிழ் தலைவர் எடுத்தாங்களா, அபிஷேக், மோஹித் விளையாடமே மோஹித்தெல்லாம் அமுச்சு விட்டாங்க. சாகர் ரீட்டைன் பண்ணதாகட்டும், சால்குலி அமிச்சதாகட்டும், ஒவ்வொரு டீமும் பண்ணாங்க. இந்த பாட்னா பைரேட்ஸ்லாம் நிறையா என்வைபியில் வர சைன் பண்ணியிருக்காங்க. So as U Mumba and என்னோட அசம்ஷன் கேட்டிங்கன்னா அட்லீஸ்ட் 12ஆம் தேதிக்குள்ளேயானும் அவங்க வந்து ரீட்டைன் அண்ட் லிஸ்ட்டு என்ன ப்ரொசீஜர்ன்றது ஆர்கனைஸ் சொல்லி ஆகணும். அட்லீஸ்ட் ஒரு 10 நாள் முன்னாடியானும் டீமுங்களுக்கு தெரியணும், மக்களுக்கு தெரியணும். டீமுக்கு ஒரு வேலை நேரம் சொல்லியிருப்பாங்க 12 டீமுக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் தான், ஆல்ரெடி எந்த பிளேயர் எந்த கேட்டகரின்ற லிஸ்ட்டு போன மாதமே வந்துடுச்சு அஃபிஷியல்கிட்ட இருந்து. யார் யார் பியில் இருக்கா, யார் யார் ஏல இருக்கா, யார் யார் சியில் இருக்கான்னு. இப்போ நாங்களே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்கணும் போய் டக்குன்னு பார்த்துருங்க. ரைட், அது ஒரு கைட்லைன்ஸ் மாதிரி இருக்கும் ஆர்கனைஸ் டீம் ஓனர்ஸ்க்கெலாம், ஏன்னா கோச்சஸ்க்கெலாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒர்க் ஆன் சம்திங், இதை பேஸ் பண்ணி ஒர்க் பண்ணுங்கண்ணே, யார் ஏபிசின்னு. ஸோ அது கொடுத்ததுலேருந்து எனக்கு அப்பயே டவுட்டு, கண்டிப்பாக சீக்கிரமாக ஆரம்பிச்சிருவாங்கன்னு. இந்த ரீட்டைனிங் லிஸ்ட் இருக்குல்ல, அது அவ்வளோ ஈஸியில் நீங்கள் நினைக்கிற மாதிரி. பட்ஜெட் இருக்கா, அந்த பிளேயர் இருக்க ஆசைப்படுறாரா, இல்லை வேறு டீமுக்கு போகிறேன்றாரா, எவ்வளோ பட்ஜெட் இன்க்ரீஸ் ஆக போகுது. சம் ஆஃப் the big நேம்ஸுக்கு budget கண்டிப்பாக வேணும். ஃபார் எக்ஸாம்பிள் வின்னிங் டீமே பார்த்துங்களேன், ஷாதுலு, ஜெய்தீப் தையா, ராகுல் சேத்பால், இவங்கெல்லாம் என்ன முடிவு பண்ண போகிறீங்க, ரீட்டைன் பண்ண போகிறீங்களா, என்ன பண்ண போகிறீங்க? அதே மாதிரி பிரதீப் நர்வால், பவன் ஷராவத், அஸ்லாம் இனாம்தார், நவீன் எக்ஸ்பிரஸ், ஆஷு மாலிக், அர்ஜுன் தேஷ்வால், சுனில்குமார், ஃபசல் வேறு மும்பையில் சுற்றின்னு இருக்காரு. அதை பற்றி ஒரு வீடியோ அடுத்தது எடுத்துன்னு வரேன், பேசியிருக்காரு அவர் என்ன பேசினாருன்னு. இது மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. யார் எங்கெங்கே போக போகிறா என்னன்னு ஒன்றுமே தெரியலையே. ஸோ மணிந்தர் சிங் இருக்காரு, இன்னும் டக்குன்னு ஞாபகம் வரல, உங்களுக்கு தெரிஞ்ச பேர்லாம் நீங்கள் போடுங்க. இப்போ எனக்கு இதில் இன்னொரு டிஸ்டர்பன்ஸ் என்ன ஆகும்னா, May 22, 25ன்னு அதுக்கு இன்னும் 18 நாள் தான் இருக்குது. நம்பர் 1, நீங்கள் ரீட்டைனு, ரிலீஸு, என்வைபி, ஆர்ஒய்பி யார் அனுப்புகிற, அதுவும் இல்லாமல் ஐபிஎல்லோட பிளே ஆஃப் இருக்குது. மே 20ஆம் தேதி குவாலிஃபயர் 1, மே 21 எலிமினேட்டர், மே 22 மட்டும் ரெஸ்ட்டு, மே 23ஆம் தேதி ஃப்ரைடே அன்னைக்கு குவாலிஃபயர் 2, அதில் எலிமினேட் ஆகிறவங்க வீட்டுக்கு போகணும், அதில் ஜெயிக்கிறவங்க ஃபைனல் ஆடணும். ஃபைனல் மே 25. இந்த 20லேருந்து 25 வரைக்கும் ஃபுல் ஃபோக்கஸ்ஸு, ஃபேன்ஸ் எல்லாமே கிரிக்கெட்டில் தான் இருப்பாங்க. அண்ட் டிவி ஆடியன்ஸ் ஆகட்டும், எவ்ரிபடி இந்த வேர்ல்டு will be glued. அதே பார்த்துட்டு போவா, என்னாச்சு, ஆய் கோலியா, ஆய் ரோஹிதா, எப்படியா? ஏன்னா சிஎஸ்கே நோத்தி விட்டீங்க, தமிழ் தலைவாசை நோத்தி விட்ற மாதிரி முதல்ல. எனவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ ஆடியன்ஸோட ரிட்டர்ன் வேணும். நீங்கள் ஸ்டேடியத்துக்கு வரதை விட்டுருங்க, இது நடக்கிறதே மெயினாக TV, billions of people are வாட்சிங் உலகத்தில் இருக்கிற அத்தனை கண்ட்ரிலையும். அது கிளாஷ் ஆகிற நேரத்தில் அதை வைக்கிறது எனக்கு தெரியல. மேபி 26ஆம் தேதி வரலாம், I don't know, பாப்போமே. எல்லாமே கேள்விக்குறி தான். அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ரீட்டைன் ரிலீஸ் என்னன்ற விஷயத்த அவங்க சொல்லி ஆகணும். டென்டேட்டிவ் டேட்டு தான் அது ஃப்ளோட் ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு வாரத்தில் கண்டிப்பாக வந்துடும். எனக்கு என்னமோ இந்த மாதத்தில் வச்சிருவாங்க மாதிரி தான் தெரியுது. அதனால தான் உங்களுக்கு அந்த கைட்லைன்ஸ் மாதிரி கேட்டகரி ஏபிசிலாம் கொடுத்தது.
இது முடிஞ்சோன்னு வைப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஐபிஎல் ஃபைனல் முடிஞ்சோடனே. ஏன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இந்தியா இங்கிலாந்து போகுது ஜூனில் 5 டெஸ்ட் மேட்ச் விளையாட. அதனால ஒரு மாதம் இருக்குது. டெஸ்ட் மேட்ச் யாரும் பார்க்குற மாதிரி தெரியல இல்லைங்களா? T20 sir, allrounder sir தானே பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ பார்ப்போம். பாசிபிள் ஆப்ஷன் இந்த மாதம் கடைசி நடக்கிறது இருக்குது. அதுக்கு இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக லிஸ்ட் வந்தாகணும். யார் ரிட்டர்ன் பண்ணுறீங்க, அது பிஹைண்ட் the rose discuss பண்ணிட்டு இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். பசல்லாம் ஒன்றும் சும்மா வரல இங்கே, இதெல்லாம் யோசிச்சு தான் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன் நான். அது ஒன்று, எந்த பிளேயர் எந்த கேட்டகரிக்கு போக போகிறாங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த லிஸ்ட்டு வந்தோன்னா தான் ஆடியன்ஸும் கியரப்பா, அப்பாடா பவன் இருக்கார்ப்பா, பூபதி குஷாடுவார், பர்தீப் நர்வால் இருக்கார்ப்பான். ஏன்னா ரந்தீர் ஷெராவத் வேறு போயிட்டார் அங்கேருந்து. அவர் ஒரு வாட்டி வேறு சொன்னார், ரந்தீர் ஷெராவத் ஜாயகா அம்பி ஜாயகான்னு. அவர் போனால் நானும் போயிட்டு வந்தார். இது வரைக்கும் நியூஸ் வரல, போகிறாரா இல்லையான்னு. பூபதி நீங்கள் தான் சொல்லணும். அது ஒரு பக்கம் வைப்போம். எங்கே போனாலும் என்ன, தங்கம் தங்கம் தானே இல்லையா? கிழிஞ்சாலும் பட்டு பட்டு தான். ஆமாம், அது மாதிரி தான் பர்தீப் நர்வால். Very interesting. நிறைய கபடி ஆடியன்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க டிவியில். கபடியை பார்க்கறதுக்கு ஆஸ் it is இப்போ ஏகப்பட்ட டோர்னமெண்ட் நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். எனக்கே I'm losing. Tamil லயன்ஸ்னு ஒரு டீம் விளையாடுதான், அது என்னன்னு தெரியல எனக்கு. என்ன டைம் ஐபிஎல்ல ஃபோக்கஸ் பண்ணாலும் அதை பார்க்க முடியல. அண்ட் ஏதோ ஒன்று ரைட் கடற்கடன்னு வந்துகிட்டே இருக்கும். இது ஃபெடரேஷன் கப் அப்படின்னு ஒன்று புதுசாக ஒன்று வந்தது. அது என்னன்னு எனக்கே தெரியல. ரொம்ப உங்களை போட்டு குழப்பக்கூடாது இல்லையா? அதெல்லாம் கிரிக்கெட் ரசிகரை போட்டு குழப்பிட்டு இருக்கேன். உங்களுக்கு வரேன் நான் அப்புறம் குழப்பறதுக்கு விசு மாதிரி. எனிவே இதுதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? அண்ட் இப்போ நான் சொன்னது எதாவது புரிஞ்சுதா? புரியலன்னு கேளுங்க கமெண்ட்டில், எல்லா கேத்துக்கும் பதில் சொல்கிறோம். அப்படின்னா எல்லா கமெண்ட்டும் படிக்கணும்னு அர்த்தம். பொறுமை பார்த்தா பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு வேளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.